வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட் ஒருத்தர் வந்து அவரோட லேண்டு, ஓகேங்களா, லேண்டுனா சைட்டு போட்டிருக்காங்க. அது வந்து கால் பண்ணி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரசன்னம் கேட்குறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பார்ட்டி வராங்க. அவங்க நல்லா ஒரு ஒரு பணம் இருக்கக்கூடியவங்க, அங்கங்கே லேண்டு வாங்கி போடுறவங்க தான். இவங்க ஃபோன்லேயே கண்டிப்பாக வராங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம பேசி இவங்க வாங்கிக்குவாங்களா, ஸோ வாங்குற மாதிரி இருந்தால் நான் கொஞ்சம் கூட நெகோஷியேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு பிரசன்னம் கேட்குறாரு. அவர் கேட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து ஐம்பத்தொம்போதுக்கு அவர் இருபத்தாறு செகண்டுக்கு அவர் இந்த கேள்வியை கேட்குறாரு. ஸோ உதயத்தை நோக்கி சனி வருது, ஓகேங்களா. உதயாதிபதியவே கவிப்பு கவிக்குது சுக்கிரன், ஓகேங்களா. நாலாம் பாவத்துலேயும் கவிப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, இந்த வர்றவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. நீங்கள் அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் கூட திருப்பி கூப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம அங்கே சொல்லியிருக்கிறோம். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்காங்க, பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு கூப்பிட்றாங்கன்ட்டு போயிருக்காங்க. ஸோ ரெண்டு நாளாக ஃபோன் வரலின்னு சொல்லிவிட்டு இவர் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லிவிட்டு அப்படியே என்னங்க என்ன ஐடியா இருக்கணும்னு, இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் வர வேண்டிய அமௌண்ட்டு நிற்கிது, அது வந்தால் நான் இதை பிளான் பண்ணுறேன், ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க. இல்லை ஒரு அட்வான்ஸ் டோக்கனாக அமௌண்ட் ஆஃப் அட்வான்ஸ் போட்டுக்கலாம், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம்னா, அவங்க சைட்லேருந்து இல்லைங்க நம்ம மேக்ஸிமம் எனக்கு அது கன்ஃபர்மேஷன் ஆகட்டுங்க, நான் அப்புறம் பார்க்குறேங்க, இல்லைன்னா இன்னும் ரெண்டு பேர் கேட்டுட்டு இருக்காங்க போயிடும் அப்படின்னு இவங்க சொல்லியும் அவங்க சைட்லேருந்து ஒரு சின்ன டோக்கன் ஆஃப் அட்வான்ஸ் போடுறதுக்கு கூட தயாராக இல்லைங்கிறது இவர் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் கூப்பிட்டுருந்தாப்புல, சார் நீங்கள் சொல்கிற மாதிரியே என்ன பண்ணாலும் அவங்க வாங்குற மாதிரி இல்லை, நான் வந்து அடுத்த வேலையை நோக்கி நான் செல்கிறேன் அப்படிங்கிறது தான் அவங்களோட சைட்லேருந்து கருத்து. ஸோ இப்போ வந்து இந்த பிரசனம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, வாங்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத முன்கூட்டியே இதை எவ்வளோ அழகாக, ஏன்னா ஒரு கேட்ட கேள்வி இந்த வர்றவங்க சைட் வாங்குவாங்களா மாட்டாங்களா, இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. ஸோ அதுக்கான பதில் இந்த பிரசனம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி பிரசனம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு காலோ வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவதுனாலும் ஏதாவது தொலைஞ்சு போனது கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரி எந்த பிரசனம்னாலும் நம்ம பார்ப்போம். இது ஒரு முதல் பதிப்பு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறையா எஜுகேஷ்னல் வீடியோஸும் வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கா இருந்தாங்கனாலும் உபயோகமாக இருந்ததுனாலும் அனுப்பிவிடுங்க. நன்றி, வணக்கம்.